வணக்கம் உறவுகளே, மற்றும் சீரியல் பற்றி அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்கும் ஆசை சீரியல்ல எவ்வளவு பட்டாலும் இந்த மீனா கொஞ்சம் கூட மாறவே மாட்டார் என்பதுக்கேற்ப விஜயாவிடம் அசிங்கப்பட்டாலும் மறுபடியும் அத்தைன்னு போய் நிற்கிறதே வேலையா போச்சு. அப்படிதான் விஜயா தெரியாத்தனமாக எண்ணெய் வழுக்கி விழுந்து அவஸ்தைப்படும் பொழுது மீனா தோழிக்கு போன் பண்ணி என்ன மருந்து கொடுக்கலாம் என்று கேட்கிறார். அதன்படி ஒத்தனம் கொடுத்தால் சரியாகும் என்று சொல்கிறார். அதற்கு மீனா ஏற்பாடு செய்து அத்தையிடம் கொடுக்கலாம் என்று நினைக்கும் பொழுது முத்து வருகிறார். அப்பொழுது முத்து, நீ போய் கொண்டு போனாலும் அதற்கு உன்னைத்தான் திட்டுவாங்க என்று அப்படியே விஜயாவை போல நடித்து காட்டி மீனாவிடம் போக வேண்டாம் என்று தடுத்தார். ஆனால் இதை கேட்காத மீனா விஜயாவிடம் ஒத்தனத்தை கொடுத்தார். வழக்கம் போல விஜயா அதை வாங்காமல் திட்டி அனுப்பிவிட்டார். உடனே மீனா அதை விஜயா பக்கத்தில் வைத்துவிட்டு தேவைப்படும் பொழுது பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி கிளம்பி விடுகிறார். மறுபடியும் வேறு மருந்து ரெடி பண்ணுவதற்காக தயாராகும் பொழுது கீழே விழும் அந்த நேரத்தில் முத்து காப்பாற்றி விடுகிறார். அங்கே போன விஜயா சில சூழ்நிலையால் மேலே இருந்த சப்பாத்தி மாவு கொட்டி அதாலேயே குளித்து பே மாதிரி வந்து அனைவரையும் பயமுறுத்தி நிற்கிறார். பிறகு இதற்கு காரணம் மீனாதான் என்று திட்டிய நிலையில் சுருதி மட்டும் விஜயாவின் முகத்தை பார்த்து சிரித்துக் கொண்டே அதை போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வைக்க போறேன் என்று சொன்னார். பிறகு சுருதி சொன்னபடியே அதை ஸ்டேட்டஸில் வைத்து விட்டார். இதை பார்த்த ரோஹிணி விஜயாவிடம் போட்டுக் கொடுக்கும் விதமாக, சுருதி உங்களை எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்படுத்தி விட்டார், ஸ்டேட்டஸ் எல்லோரும் பார்ப்பார்கள், அத்துடன் உங்கள் நிலைமையை பார்த்து சிரித்து நக்கல் அடித்து பேசுவார்கள். இப்படி சுருதி பண்ணுவதற்கெல்லாம் முக்கிய காரணம் பின்னாடி இருந்து மீனா இதை சொல்லி இப்படியெல்லாம் பண்ண வைக்கிறார் என்று போட்டுக் கொடுக்கிறார். அதன்படி ரோஹிணி உசுப்பேத்தியதால் கோபப்பட்ட விஜயா இதற்கு உடனே முடிவு கட்ட வேண்டும் என்று ரோஹிணியை கூப்பிட்டு விஜயாவின் தோழி பார்வதி வீட்டுக்கு போகிறார். அங்கே நடனமாடும் மாணவர்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுத்துட்டு அப்புறம் ஆரம்பிக்கலாம் என்று சொல்லிய நிலையில் சுருதிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக சுருதி அம்மாவை வர வைக்கிறார். அங்கே சுருதி அம்மா வந்ததும் சுருதி பற்றி எல்லாத்தையும் சொல்லி கொஞ்சம் கண்டித்து வையுங்க என கோபமாக பேசுகிறார். அத்துடன் ரோஹிணியும் இதற்கெல்லாம் காரணம் மீனாதான் என்று சுருதி அம்மாவை உசுப்பேத்தி விட்டார். உடனே சுருதி அம்மா மீனாவை பார்த்து ரொம்பவே அசிங்கமாக பேசி திட்டிவிட்டார். இதை கேள்விப்பட்ட முத்து நேரடியாக வீட்டுக்கு போய் சுருதியை பார்த்து சண்டை போடுகிறார். மேலும் மீனா, நீங்க அத்தையை போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் போடுறதுக்கு உங்க அம்மா இதற்கு என்னை வந்து திட்டணும் என்று சொல்லி அங்கு ஒரு பஞ்சாயத்து போய் கொண்டிருக்கின்றது. இப்படி கலவரமாக நடக்கும் விஷயத்தை எட்டி இருந்து பார்த்த விஜயா இப்பதான் மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறது என்று சந்தோஷப்பட்டுக் கொள்கிறார். ஆனால் விஜயா மற்றும் ரோஹிணி என்ன நினைத்தாலும் மீனா சுருதிக்குள் விரிசல் வருவதற்கு வாய்ப்புகள் கம்மிதான். யாரெல்லாம் இந்த எபிசோட் பாத்தீங்க, சோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.